Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம ஆலோசனை கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து இந்த வீக்லிக்கு வந்து ஏதாவது STOCKS வந்து எந்திரிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சர்ச் சர்ச் பண்ணோம். நான் இதை ஆல்ரெடி பேராமீட்டர் நான் போட்டு வச்சுருக்கிறேன். அப்படி வச்சுருக்கும்போது அதோட ரிசல்ட் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரே ஒரு ஸ்டாக் கிடச்சிச்சு. அந்த ஒரு ஸ்டாக் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இதை நம்ம எடுக்கும்போது கேபிஆர் கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன். இதை நம்ம சர்ச் பண்ணும்போது நமக்கு ஒரே ஒரு ஸ்டாக் தான் கிடச்சிச்சு. இது கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த கேஎன்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இவங்களுடைய வெப்சைட்டில் போய் என்னால் பார்க்க முடியல. காரணம், அவங்க வெப்சைட்டு ஓப்பன் ஆக மாட்டேங்குது. அந்த சேனு ஹெச்டிபிபிஎஸ் அந்த அந்த இது மாதிரி வரணும். இது அந்த இது லிஸ்ட்டில் வரல, கூகுளில் போட்டாலும் வரல. இதில் இருக்கக்கூடிய இதில் போய் கிளிக் பண்ணாலும் எனக்கு அது கிடைக்கல. அதனால் இருக்கிறதுலே நம்ம பார்ப்போம். இப்போ இதோட நம்ம பேசிக்காக ஃபண்டமெண்டல்ஸையும் நம்ம செக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, இங்கே வந்து என்ன மூவ்மெண்ட் கொடுத்துருக்குன்னு பார்ப்போம். NIFTY யோட வீக்லி சேஞ்சஸ் வந்து two point three two percentage இருந்திருக்கு. NIFTY ஃபிஃப்டியோட வீக்லி சேஞ்சஸ்ஸு இது ரிலேட்டிவாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாயிண்ட் நைன் சிக்ஸ் வந்து எந்திரிச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து பார்த்தோம்னா எபவ் டென் இருக்குது ஆனுவலைஸில். அதே மாதிரி பிஜி க்ரோத் வந்து டிடிஎம்மில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ பிஇ க்ரோத் வந்து பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். டெலிவரி வால்யூம் வந்து வீக்லியில் பார்க்கும்போது கொஞ்சம் ஹையாகவே டெலிவரி வால்யூம் ட்ரேட் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சிருக்கு. டிவிடெண்ட்டு கொஞ்சமாக கொடுக்குறாங்க, ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க. இது வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் நம்ம பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து முதல்ல ஆனுவலைஸ் பண்ணிடுவோம். ஆனுவலைஸ் பண்ணிவிட்டு அப்புறமா குவார்ட்டர்லியை நம்ம செக் பண்ணுறதுக்கு வந்து இந்த டிடிஎம்மையாவது இல்லை டிடிஎம்மில் இருக்கணும், இல்லாட்டி இப்போ இப்போ லாஸ்ட் ரிப்போர்ட்டை காட்டிலும் கூட இருக்கணும். டிடிஎம்மை டச் பண்ணணும், இல்லாட்டி பியாண்ட் டிடிஎம் போகணும். அந்த கம்பேரிசனுக்கு தான் நம்ம வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டை நம்ம ரெஃபர் பண்ணுறோம். அந்த குவார்ட்டர்லி ரிசல்ட்டை ஒட்டி ஒரு சின்ன மூமெண்ட்லாம் கிடைக்கும். நம்ம வந்து அந்த மாதிரி சின்ன சின்ன ஃபிஷ்ஷில் போய் மாட்டிக்க கூடாதுங்கிறது என்னுடைய பார்வை.
இவங்களோட ரிப்போர்ட்டில் பார்த்தோம்னா டோட்டல் ரெவின்யூ வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. But what is the rate of increment, இதுதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு பிறகு இல்லாட்டி டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கு பிறகு என்ன ரேட் வந்திருக்குன்னு பார்ப்போம். டூ தௌசண்ட் ஃபோர்டீன் ஈவன் வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் தான் பெஸ்ட் டைம். ஏன்னா இதில் சில விஷயங்கள் இருக்குது, அதனால் நான் டூ தௌசண்ட் நைன்டீன் எடுத்துக்கிறேன். அந்த விஷயங்களை நான் ஓப்பனாக இதில் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் நான் டூ தௌசண்ட் நைன்டீன் எடுத்துக்கிறேன். அதுக்கு சில இது வந்து இன்புட்ஸ் நான் கொடுத்துட்றேன். நம்மளே ஒவ்வொருத்தரும் நம்மளே பர்சீவ் பண்ணிக்கலாம் என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு இருக்குது. அது டூ ஹண்ட்ரட் ருப்பி க்ரோஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து பத்து பர்சன்ட்டுக்கும் கம்மியான்னு வச்சுக்கலாம். ஒரு கால்குலேட்டரில் நான் போட்டுக்கிறேன். இந்த கால்குலேட்டர் ஸ்க்ரீனில் தெரியாது. இப்போ பத்து பர்சன்ட்டுக்கு கம்மியாக. இப்போ என்ன செய்கிறோம், க்ரோத் ரேட் வந்து two thousand five hundred and one seven divided by two thousand three hundred and sixty five போட்டோம்னாக்க one point six one point சிக்ஸ்னால் minus one போடணும். மைனஸ் ஒன் போட்டோம்னா பாயிண்ட்ஸ் இது வந்து சிக்ஸ் பர்சன்ட் க்ரோத் இருக்குது. சரிதானுங்களா? இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னா கிட்டத்தட்ட டுவெல் பர்சன்ட் க்ரோத்துன்னு நம்ம இதை வச்சுக்கலாம். ஒரு ஏற்கனவே இருக்கிறத காட்டிலும் டூ ஹண்ட்ரடுக்கு நமக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் டுவெல் பர்சன்ட் க்ரோத்துன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி டூ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் க்ரோத் காமிச்சிருக்கிறாங்க. அப்போ எயிட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் வந்து க்ரோத்து காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க கிட்டத்தட்ட வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்டக்க போகுதா அப்படிங்கிறத இதை நம்ம செக் பண்ணுவோம். Three thousand six hundred and fifty divided by two thousand nine hundred and fifty five போட்டோம் அப்படின்னு சொன்னால் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட்டு க்ரோத் வந்திருக்கு. அதுக்கு அடுத்து எயிட் ஹண்ட்ரட்லேருந்து திருப்பி நானூறாக குறைஞ்சிருக்கு. அப்போ நானூறாக குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தோம்னாக்க ஒரு டென் பர்சன்ட் க்ரோத்துக்கு கம்மியாக, டென் பர்சன்ட்டை காட்டிலும் கொஞ்சம் கூட இருக்கும். ஏற்கனவே டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் க்ரோத்துலேருந்து இப்போ குறையுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ four thousand nine hundred divided by three thousand six hundred and fifty போட்டோம் அப்படின்னு சொன்னால் டுவெல் பர்சன்ட் க்ரோத். அப்போ க்ரோத் கம்மியாகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பர்சீவ் பண்ணுறதா? இவ்வளோ நாள் இன்க்ரீஸ் ஆகியிருந்திருக்கு. நம்ம டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல க்ரோத்து கம்மியாகிட்டு இருக்கு. இப்போ நம்மளுடைய சேலஞ்ச் என்ன, இவன் வந்து இந்த ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் என்ன நைன்டி நைன் இருக்குது, four thousand hundred or otherwise four thousand three hundred T T M achieve பண்ணுவானா? இதுதான் நம்ம வந்து குவார்டர்லி ரிசல்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏற்கனவே எடுத்திருக்கிறது எவ்வளவு இருக்குது, நமக்கு தேவை four thousand hundred or four thousand three hundred. ஏற்கனவே எடுத்தது எவ்வளவு இருக்குது, Nine eighty eight plus thousand forty three plus thousand two, அப்போ த்ரீ தௌசண்ட் எடுத்திருக்கிறான். இப்போ ஆவரேஜாக இவன் வந்து தௌசண்ட் எடுக்கிறான்னு வச்சுக்குவோம். போன மார்ச்சில் என்ன பண்ணியிருக்கிறான், மார்ச் மார்ச் மாதம் அவனுடைய ஃபிகர் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். டிசம்பர் ஃபிகரை காட்டிலும் மார்ச் மாதம் ஃபிகர் வந்து ஒரு நூற்றம்பது கோடி ரூபாயாவது கூட தான் கிடைக்கிது. கிட்டத்தட்ட நூற்றம்பதுலேருந்து இரநூறு கோடி ரூபா கூட தான் கிடைக்கிது. அப்போ thousand two hundred to thousand three hundred crores வந்து இந்த மார்ச்சில் வரான்னா தான், வந்தால் தான் உண்டு, வரலைன்னா கிடையாது. நம்ம ஒரு யூகம் பண்ணுறோம். அப்போ அவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இல்லாட்டி தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ஏற்கனவே இருந்த ஃபிகரை காட்டிலும் ஒரு கொஞ்சம் கூட, ஒரு ஐம்பது கோடி கூட போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா டிசம்பர் க்ரோத் ரேட் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ரெண்டு இதுக்கு உண்டான டிசம்பர் க்ரோத் ரேட் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வரணும்னு நம்ம சொல்ல வருங்கிற கண்டிஷன் பண்ணல. பட் வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன். ஏன்னா நம்ம ஒரு ஸ்டாக்குக்குள்ளே ரெண்டு டிசிஷன் எடுக்க போகிறோம். ஒன்று வேணும் enter entry decision or otherwise ignore decision. Already நம்ம வாங்கி வச்சுருந்தோம்னா எக்ஸிட் டிசிஷன். இந்த மூணு டிசிஷன் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு ஸ்டாக்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதில் என்ட்ரு ஆகுமா வேண்டாமா அப்படிங்கிறது அவங்களுடைய க்ரோத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த க்ரோத்தை வந்து மார்ச் மாதம் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத ப்ரொஜெக்ஷனை பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸை வச்சுட்டு ஒரு கணிக்க போகிறோம். அதை ஒட்டி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ட்ரி எடுக்கலாம், போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அர்த்தமாகும். இல்லை அந்த கணிப்பில் அவங்களால எஸ்டிமேஷன்ஸை வந்து ஃபில்ஃபில் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் நம்மளை மாதிரி நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, அப்படியே மார்க்கெட்டை கீழே இறக்கி விட்ருவாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னாக்கா ப்ரொஜெக்ஷனுக்கு வந்து two thousand twenty one December two thousand twenty two மார்ச்சும் அதே மாதிரி two thousand twenty two December two thousand twenty three மார்ச்சையும் நம்ம கம்பேர் பண்ண போகிறோம். அப்படி கம்பேர் பண்ணும்போது என்ன என்ன க்ரோத் ரேட் இருந்திருக்குன்னு பார்ப்போம். அதை வந்து இங்கே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு கொண்டு வந்துடுவோம். Thousand hundred and twenty one divided by eight sixty three போட்டோம்னாக்க twenty nine percent growth காமிச்சிருக்கு. எப்போ? டுவெண்ட்டி டூ மார்ச்சுக்கு. சரி, டுவெண்ட்டி த்ரீ மார்ச்சுக்கு என்ன பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். Thousand two hundred and fifty five divided by eight eighty one போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஃபார்ட்டி டூ பர்சன்ட் க்ரோத் காமிச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த க்ரோத்து இன்க்ரீஸ் ஆகி டபுள் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த க்ரோத் வந்து டபுள் ஆகிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம அதே டபுளை நம்ம வந்து கொண்டு வரணுமானா நம்மளுடைய ஆனுவல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நடந்திருக்கு, சாரி ஆனுவல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன நடந்திருக்கு இங்கே? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீங்கிறது வந்து கிட்டத்தட்ட நானூறு கோடியாக குறைஞ்சி போயிருக்கு. அப்போ அந்த நானூறு கோடி குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, ஏற்கனவே இருந்த ஃபிகரை காட்டிலும் கிட்டத்தட்ட வந்து ஏற்கனவே இருந்தது வந்து பார்த்தோம்னா ஒரு எழுநூறு கோடி இன்க்ரீஸ் ஆகியிருந்திருக்கு. நம்ம அதை கம்பேர் பண்ணி three thousand thirty six fifty divided by twenty nine fifty five போட்டோம்னா டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகியிருந்திருக்கு. இதே இது four thousand ninety nine divided by thirty six fifty போட்டோம் அப்படின்னு சொன்னால் டுவெல் பர்சன்ட். அப்போ பாதியாக குறைஞ்சிருக்கு. அப்போ ஏற்கனவே இருந்ததில் வந்து நம்ம பாதியாக குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால இங்கேயும் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்க பாதியாக குறைக்கிறோம். இந்த பாதியாக குறைக்கும் போது மேக்ஸிமைஸ் the risk நம்ம வந்து குறைக்கிறோம். எப்படி மேக்ஸிமைஸ் பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு மார்ச், அதாவது டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி டூ மார்ச்சுக்கு உண்டானதில் வந்து டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட்டு க்ரோத் இருந்தது. டுவெண்ட்டி த்ரீ மார்ச்சில் வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்ட் க்ரோத் இருந்தது. இது ரெண்டுத்தையும் கூட்டினா அறுபத்தி அஞ்சு டிவைடட் பை டூ போட்டோம்னா தேர்ட்டி டூ பர்சன்ட் ஆவரேஜ் வருது. இப்போ இந்த தேர்ட்டி டூ பர்சன்ட் ஆவரேஜில் வந்து பாதியை தான் எடுக்க போகிறோம். ஏன்னா இதுதானே ஆவரேஜ் க்ரோத் ரேட்டு, அதில் பாதியை தான் எடுக்க போகிறோம். அப்படி நம்ம பாதியை எடுத்தோம்னா சிக்ஸ்டீன் பர்சன்ட்னு நம்ம கனெக்ட் பண்ணுறோம். அந்த சிக்ஸ்டீன் பர்சன்ட்டை டிசம்பர் ரெவின்யூவில் சேர்க்க போகிறோம். அப்போ thousand two into point one six போட்டோம் அப்படின்னு சொன்னால் one hundred and sixty plus thousand hundred and sixty இதுதான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டியோட நம்ம வந்து ஏற்கனவே இருந்த ஃபிகர்ஸ் எல்லாத்தையும் கூட்டினோம்னாக்க நமக்கு டிடிஎம் கவர் ஆகுதான்னு பார்க்கணும். Thousand hundred and ninety nine வருது. இதில் வந்து கூடிடுச்சுனாக்க இந்த எஸ்டிமேஷனை காட்டிலும் கூடி டிடிஎம் ரீச் பண்ணிட்டாங்கன்னா ஸ்டாக் வந்து புல் ரன்குள்ளே போயிடும். இல்லை இந்த எஸ்டிமேஷனை காட்டிலும் கீழே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஸ்டாக் வந்து பேர் ரன்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது அதுக்கு அடுத்த குவார்ட்டரை பாதிக்காமல் இருக்கணும், அவ்வளோதான். சரி, இப்போ நம்ம வந்து டோட்டல் ரெவின்யூ என்ன பண்ணியிருக்கிறோம், நம்மளுடைய அசஸ்மெண்ட்டில் எஸ்டிமேஷனில் thousand hundred and ninety eight, அது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு வச்சுக்கிறோம். இப்போ இதே மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து எவ்வளவு, ஐநூற்றி எழுபத்தி ஒன்று வேணும். அவன் போன தடவை நெட் ப்ராஃபிட் எவ்வளோ எடுத்திருக்கிறான்? நெட் ப்ராஃபிட் வந்து போன தடவை நெட் ப்ராஃபிட்டு நானூற்றி ஐம்பத்தி எட்டு எடுத்திருக்கிறான். இது போன தடவை காட்டிலும் கொஞ்சம் கூட. இந்த தடவை ஐநூற்றி எழுபத்தி ஒன்று எதிர்பார்க்குறாங்க டிடிஎம்மில். அது வந்து நடக்குமா அப்படிங்கிறத இது மூணுத்தையும் நம்ம சேர்த்து கூட்டி பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி ஒம்பது, நூற்றி நாற்பத்தி ஏழு. நூற்றி முப்பத்தி ஏழு ப்ளஸ் நூற்றி நாற்பத்தி ஏழு ப்ளஸ் நூற்றி முப்பத்தி ஒம்பது போட்டோம்னா நானூற்றி இருபத்தி ஒன்று தான் வருது. இதனுடைய ஆவரேஜ்னு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நூற்றி நாற்பத்தி ஒன்று இப்போ நூற்றி நாற்பத்தி ஒன்று இந்த ஆவரேஜை நம்ம சேர்த்தோம்னு வச்சுக்குவோமே, ஐநூற்றி அறுபத்தி நாலு வருது. இந்த ஐநூற்றி அறுபத்தி நாலுங்கிறது ஐநூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு ஒரு ஏழு கோடி கம்மியாக இருக்குது. ஒருவேளை இதுவாது நெருக்கி வருது, இந்த எஸ்டிமேஷனாவது நெருக்கி வருது, இதை பக்கத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நெட் ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க நெருக்கி வந்துடுறாங்க, இல்லாட்டி ஆல்மோஸ்ட் மீட் அவுட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி தான் டோட்டல் ரெவென்யூலையும் நெருக்கி வராங்க, ஒரு நூறு கோடி ரூபா வித்தியாசம் இருக்குது டிடிஎம் கம்பேர் பண்ணும்போது. இபிஎஸ் வந்து இருபது ரூபாய் இபிஎஸ் எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவன் இருபது ரூபா எடுத்துட்டானான்னாக்கா பதினஞ்சு ரூபா எடுத்துட்டா ஆவரேஜ் ஃபிகர் அஞ்சு வருது. அப்போ இருபதையும் நெருங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த எஸ்டிமேஷன் கிட்டத்தட்ட ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. இதை இன்னும் எக்ஸாக்டாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அவங்களோட சைட்டில் போய் அவங்க வந்து என்னென்னலாம் வந்து இது பண்ணுறாங்க, எது ப்ராஜெக்ட்ஸ் வந்து இப்போ ரன் இது வந்து ஆன்கோயிங் ஒர்க் இன் ப்ராக்ரஸ், அதாவது ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்ஸ் என்ன இருக்குது, அதோடைய கம்ப்ளீஷன் எவ்வளோ இருக்குது, நியூ ப்ராஜெக்ட்ஸ் என்ன வந்திருக்கிறாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தால் மாத்திரம்தான் ஓரளவுக்கு உறுதிப்படுத்த முடியும். இது ஃபர்தராக ப நம்ம எதிர்பார்க்கலாம், இல்லை போகலாம் வேண்டாம்னு. அந்த மாதிரியான டேட்டாவை நம்மளால் எடுக்க முடியாததுனால இந்த ஃபினான்ஷியல் டேட்டாவை தான் நம்ம ரன் பண்ணி ஆக வேண்டியிருக்கு, டிபெண்ட் பண்ணியா இருக்குது. அதனால இதுக்குள்ளே இருக்கக்கூடிய எஸ்டிமேஷன்ஸை நம்ம ரன் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஆனுவல் ரிசல்ட்டு டிடிஎம்மை நெருக்கி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத இந்த மூணு குவார்ட்டர் ரிசல்ட்லேருந்தும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கா. ஏன்னா இது ஆனுவலைஸ் தான், இது குவார்ட்டர்லி பார்க்க முடியாது. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து ஒரு நானூறு கோடி ரூபா போன தடவை காட்டிலும் இந்த தடவை இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டுங்கிறது என்னென்னா இன்க்ளூடிங் ஷேர் கேபிட்டல். இப்போ அந்த ஷேர் கேபிட்டலை நம்ம கழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டோட்டல் கேபிட்டல் இருக்கும் பாருங்க, டோட்டல் ஈக்விட்டி கேபிட்டல்னு இருக்கும். அந்த ஈக்விட்டி கேபிட்டலை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து அதுதான் ரிசர்வ், அதுதான் ரிசர்வ். ஸோ இப்போ டோட்டலாக ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ வந்து அந்த இடத்துல வந்து நானூறு கோடி ரூபா கிட்டக்க கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ ஷேர் ஹோல்டர் ஃபண்டு நல்லா இருக்குது. இப்போ இவங்களுடைய ரேஷியோஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆர்ஓஏ, ஆர்ஓஇ, ஆர்ஓசிஇ இது எல்லாமே எபவ் டென் பர்சன்ட் இருக்கிறதுனால இவங்களுடைய பிஸ்னஸோடைய ஒர்த்து வந்து, அதாவது ப்ராஃபிட்டபிலிட்டி பாசிபிலிட்டிஸ் வந்து கொஞ்சம் கூடவே இருக்குது அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதாவது நல்லா இருக்குது, ஸ்ட்ரென்த்து ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுது. டெப்த்தை வந்து குறைச்சிருக்கிறாங்க.
இவ்வளோ தூரம் இருந்தும் நெட் ப்ராஃபிட் குறையிறதுன்னா டெப்ட் வந்து பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து பாயிண்ட் டூவாக குறைச்சிருக்கிறாங்க. எப்போ? மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல. ஃபோர்த் கம்மிங் இயருக்கு என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி புக் வேல்யூ வந்து தொண்ணூற்றி ஏழு ரூபா இருக்குது. அப்போ இந்த தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு நாலுன்னு நம்ம போட்டோம்னா கூட கிட்டத்தட்ட நானூறுரூவாய்க்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த நானூறுரூவா ஏறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ், நாலில் நானூறுரூவாயை ஒட்டி ஏறுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எப்படி வரும் அப்படின்னு சொன்னாக்க, அடுத்து வரக்கூடிய இப்போ வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் மார்ச்சில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மார்ச்சில் இவங்க ரிசல்ட் வந்து இந்த எஸ்டிமேஷனை பீட் பண்ணணும், புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். இப்படியெல்லாம் இருந்ததுனால இது வந்து ஃபர்தராக இந்த ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இதே மாதிரி ஏழு ரூபா வந்துச்சுனாக்கா நூற்றி நாலு ரூபா வரும். அதை நூறுரூவான்னு நம்ம கன்சிடர் பண்ணால் கூட நம்ம ஃபோர் டைம்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் இவங்க கடன் அடைச்சிருக்கிறாங்க, ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் அது போயிருக்கும். சப்சிக்வெண்ட்டாக இவங்க இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இப்போ பண்ணலை, அதனால இது பாசிட்டிவாக இருக்குது. ஆப்ரேஷன் பாசிட்டிவாக இருக்குது, இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் வந்து மைனஸ் போகலை, பாசிட்டிவாக இருக்குது. பட் கடனை அடைச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் டிவிடெண்ட் ரொம்ப மை ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்ம வந்து கடன் அடைச்சிருக்கிறாங்கன்னு நம்ம எடுத்துக்குவோம், அது மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் நெட் கேஷ் ஃப்ளோ சேஞ்சஸ் வந்து பாசிட்டிவாக இருக்குது. இது போன தடவையை காட்டிலும் இந்த தடவை கொஞ்சம் கூடவே தான் இருக்குது. இதை சிஜிஆரும் க்ரீன்லேயே இருக்கிறதுனால நமக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இந்த ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டியது, போன தடவை ப்ளஸில் இருந்தது, இந்த தடவை மைனஸில் போயிருக்கு. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி போன தடவை மைனஸில் இருந்தது, இந்த தடவை ப்ளஸில் போயிருக்கு. அப்படின்னா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸுக்கு இவங்க புதுசாக எதுவும் இவங்களுக்கு ஆர்டர் கிடைக்கலையா அப்படின்னு நம்ம யோசிக்கிறதாங்கிற தகவல் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. இதுதான் இங்கே இருக்கக்கூடியது. அப்போ இது வந்து இப்போ ஃபினான்சிங் ஆக்டிவிட்டி மைனஸ் போயிருக்கு அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சம் எடுத்து கடன் அடைச்சிருக்கலாம், அதர்வைஸ் புது கடன் வாங்கியிருக்கலாம். அப்படி பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான வட்டி போயிருந்திருக்கலாம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா புது கான்ட்ராக்ட் எடுத்திருக்கும் போது ஃபஸ்ட்டு இவங்களுடைய மார்ஜினில் ரன் பண்ணும்போது கடனை வாங்கி ஒரு ஷார்ட் டேர்ம் ஒரு மூணு மாதம் நாலு மாதத்தில் பை ரொட்டேஷன்ஸில் அதை வந்து ரீபே பண்ணிக்கிட்டே வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது இன்சைடு இன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியல. பட் இதுலேருந்து இப்படிலாம் யூகிக்கலாம் அப்படிங்கிறத நம்மளால் புரி புரிஞ்சிக்க முடியுது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி ஃபோர்த் கம்மிங்கோட ஆனுவல் ரிசல்ட்டு நம்ம வந்து நிறைய வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஏற்கனவே இருக்கிறது நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் வெயிட்டேஜ் கொடுத்தோம்னாக்க வரக்கூடிய மார்ச் குவார்ட்டர் ரிசல்ட்டு அதுக்கப்புறம் ஆனுவல் ரிசல்ட்டுக்கு more than fifty percent result கொடுக்கணும். ஏன்னாக்க அப்போ தான் நம்ம இது வந்து மேலே போகுமா போகாதான்னு தெரியும். இப்போ நமக்கு வந்து ஏற்கனவே வரக்கூடிய மார்ச்சில் இப்போ நம்ம சொன்ன மாதிரி செப்டம்பர் டிசம்பரை காட்டிலும் மார்ச்சோட குவார்ட்டர் ரிசல்ட் கொஞ்சம் கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டர் பண்ணினாங்கன்னா ஒரு ஃபால்ஸ் பிரேக் அவுட் மாதிரி ஒரு ஷார்ட் டேர்ம் புல் ரன் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது இந்த எஸ்டிமேஷன்லேருந்து நம்மளால் யூகிக்க முடியுது. பட் எப்படி மார்க்கெட் கண்டிஷன் இருக்கோ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். சரி, இதில் ஏன் நம்ம வந்து கொஞ்சம் காஷனாக டீல் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு முன்னாடி இவங்க வந்து இந்த மாதிரி லீடிங் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் என்னென்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்ப்போம். இப்போ ரொம்ப எல்லாத்துலேயும் நம்ம பார்க்குறோன்னா டா இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆக்சிஸ் டைரக்ட் வந்து அவங்களுடைய டார்கெட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு. அதே மாதிரி ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் வந்து அவங்களுடைய டார்கெட்டை குறைச்சிருக்கிறாங்க, முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு குறைச்சிருக்கிறாங்க. அப்போ முந்நூற்றி பத்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, முந்நூற்றி முப்பத்தி ஏழு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஜியோஜித் டார்கெட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுடைய ப்ரீவியஸ் டார்கெட்லேருந்து, இப்போ முந்நூற்றி முப்பதாக இருக்குது. முந்நூற்றி முப்பது அவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டு இது வந்து முந்நூற்றி முப்பது கிட்டக்க இருக்குது. அதே மாதிரி HDFC செக்யூரிட்டி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்றை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுடைய டார்கெட்டை, ரிவைஸ் டார்கெட்டாக. அது இன்னும் மீட் அவுட் ஆகாததுனால அதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி முப்பத்தி முந்நூற்றி பத்துலேருந்து முந்நூற்றி நாற்பது வரைக்கும் ஒரு ரேஞ்சு நமக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஐசிஐசிஐ மோதிலால் ஆஸ்வால் வந்து முந்நூற்றி இருபது கொடுத்துருக்குறாங்க. ஐடிபிஐ கேபிட்டல் முந்நூற்றி முப்பது கொடுத்துருக்குறாங்க. ஆக்சஸ் முந்நூற்றி அஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த டார்கெட் மெட்டுன்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸிட் பண்ணுறாங்க. ஃபர்தராக அவங்க பை ரெக்கமெண்டேஷன் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஐசிஐசிஐ டார்கெட்டு ஐசிஐசிஐ வந்து ரீ ரீகாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க டார்கெட்டை, அது முந்நூற்றி நாற்பதுக்காக போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஓவராலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த முந்நூற்றி இருபதுலேருந்து முந்நூற்றி நாற்பது வரைக்கும் மினிமம்லேருந்து மேக்ஸிமம் லீடிங் புரோக்கர்ஸ் வந்து இதை பற்றி டார்கெட்டை போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியும் நமக்கு இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பார்ப்போம். போர்ட் ஆஃப் இவங்க வந்து வந்து பெரிய பிரிட்ஜு கட்டுறது, ரோடில் வந்து இந்த ஃபோர் வே இந்த மாதிரி பெரிய ஹைவேஸை வந்து எடுக்கிறாங்க. அதில் பிரிட்ஜஸ்லாம் கட்டுறாங்க, ஃப்ளைஓவர்ஸ் கட்டுறாங்க, இரிகேஷன்ஸ் அவங்க ப்ராஜெக்ட்ஸை வந்து அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இதுதான் இவங்களோட இது. இப்போ இந்த வெப்சைட்டை போட்டோம்னா நமக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது. இவங்களோட மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சரை தான் நம்ம பார்க்குறோம். Board of directors and management ஸ்ட்ரக்சர்ஸை நம்ம பார்க்கும்போது ரெட்டி, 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 அப்புறம் ரமணா, அப்புறம் வர்மா, அப்புறமும் ஒரு ராவ், ரெட்டி ரெட்டி ரெட்டி, அப்புறம் ராமாராவ், அப்புறம் சந்திர சந்திர ரேகா, அப்புறம் இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்கெல்லாம் board of directors and management peoples. இவங்கெல்லாம் யார் யாரெல்லாம் ரிலேட்டிவ்ஸ் நமக்கு தெரியாது. வைஸ் பிரசிடென்ட் வந்து சங்கர் ரெட்டின்னு பேராக இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் அப்படிங்கிறவர் வந்து ஜலாந்தர் ரெட்டி அப்படின்னு பேராக இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன்ஸு நமக்கு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம பார்த்துக்கிட்டோம். இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஓரளவுக்கு இந்த ஸ்டாக்ஸை பற்றின பேசிக் FUNDAMENTAL, அதோட எஸ்டிமேஷன் இது நம்ம வந்து ஓரளவுக்கு கணிச்சிட்டோம். இப்போ நம்ம டெக்னிக்கல்ஸாக என்ன செய்கிறோம், நம்ம வந்து மந்த்லி டைம் ஃப்ரேம் எடுத்துருக்குறோம். வீக்லி டைம் ஃப்ரேமில் இது கொஞ்சம் மேலே போனதுனால தான் இது வந்து வந்திருக்கு. இந்த மந்த்லி டைம் ஃப்ரேமில் நம்மளுடைய இன்ஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு பார்ப்போம். என்ன இன்ஃபரன்ஸ் அப்படின்னு சொன்னாக்க, இந்த இன்ஸ்டிடியூஷ்னல் பிளேயர்ஸ் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஸ்டாக்கு வந்து லோலேருந்து ஹைக்கு போயிட்டு திருப்பி ஃபால் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, அதோட sixty one point six one eight இந்த ஃபிபினாசி போடுவாங்க, பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டோ இல்லாட்டி பாயிண்ட் ஃபைவ் வரும்போதோ ஒரு மாடரேட்டாக ஒரு பை பண்ணி மார்க்கெட்டை ஏற்றி கொண்டு வருவாங்க. இதை வந்து அப் ட்ரெண்டுன்னு நம்ம கருத முடியாது. அதுக்காக தான் ட்ரெண்ட் லைன் போடணும். அதிலேருந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் போன உடனே அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்க. பை பண்ணுறது, ஆவரேஜ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸ்டாப் பண்ணதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க திருப்பி கீழே இறங்கும். அந்த இடத்துல அவங்க செல் அடிச்சிடுவாங்க. இங்கே வாங்கினதை அங்கே வந்து செல் அடித்து டபுள் ப்ராஃபிட் பார்த்துருவாங்க. அப்போ டபுள் ப்ராஃபிட் பார்த்துட்டு திருப்பி கீழே இறக்கி விடுவாங்க. அது ஒர்த்து இல்லைனாக்க கீழே இறக்கி விட்டுருவாங்க. இல்லை அது ஒர்த்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை கண்டினியூ பையிங் வந்து ஒரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அவங்க வந்து கண்டினியூ வந்து பண்ணிக்கிட்டே வந்து பூஸ்ட் பண்ணிக்கிட்டே போவாங்க. இப்போ இந்த ஸ்டாக்கை வந்து வா மேலே போக போதா இல்லையாங்கிறது மார்ச்சோட ரிசல்ட்டு எஸ்டிமேஷனை நெருங்குறாங்க அப்படின்னு சொன்னால் மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனுவல் ரிப்போர்ட்டோடைய ரிசல்ட்டு எஸ்டிமேஷன்ஸை பீட் பண்ணும் அப்படின்னு சொன்னாக்க அப்போவும் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, இந்த லோலேருந்து இந்த சைக்கிளோடைய லோ இங்கே இருக்குது, சைக்கிளோடைய ஹை இங்கே இருக்குது. இப்போ இது ரெண்டுத்துக்கும் நம்ம ஒரு ஃபிபினாசி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டுத்துக்கும் ஃபிபினாசி போடுறோம். கரெக்டாக எங்கே திரும்பி இருக்கிறான் பாருங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்த உடனே மேலே ஏற்றி விட்ருக்குறாங்க. செவன்ட்டி எயிட் பாயிண்ட் செவன்ட்டி எயிட்டோட கீழே அவன் வந்து ஸ்டோ ஹோல்ட் பண்ணி நிற்கிறான். இப்போ ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக வராதுன்னு தோணிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் சர சர சரசரன்னு இறக்கி விட்டுருவான். இறக்கி விட்டான்னா பாயிண்ட் ஃபைவை கீழே உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இங்கே பாயிண்ட் டூ த்ரீ வரைக்கும் ஓடியாந்துடும்.
அந்த மாதிரி வரும். ஆனால் அப்படி வரப்போதாலும் நமக்கு தெரியாது. But everything is depends on result. ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் எல்லாமே நடக்கும். சப்போஸ் ரிசல்ட் மாத்திரம் எஸ்டிமேஷனை பீட் அவுட் பண்ணி இவன் வந்து புக் வேல்யூ மாத்திரம் கிட்டத்தட்ட வந்து இது கிட்டக்க வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நூறை தாண்டிருச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நாலு மடங்கோ அஞ்சு மடங்கோ புக் வேல்யூலேருந்து ஏற்றி விட்டுறலாம். இப்போ புக் வேல்யூலேருந்து எவ்வளோ மடங்கு இருக்குது நமக்கு? இப்போ நமக்கு புக் வேல்யூலேருந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மடங்கு, கொஞ்சம் ரெண்டரை மடங்கு இருக்குது. அப்போ நூறுரூவா வந்துச்சு, அதுலேருந்து நாலு மடங்கு அப்படின்னு போட்டோம்னாக்க நானூறுரூவா கிட்டக்க ஓடியாந்துடும். அதை வந்து நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த சைக்கிளை வந்து இப்போ நம்ம இது புரிஞ்சா எப்போ இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து எங்கே வந்து மேலே ஏற்றுறான்னா நம்ம இந்த இடத்துல ஏமாந்துடக்கூடாது. அப்படியே நம்ம வந்து என்ட்ரு ஆனாலும் நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியணும், இவன் பாயிண்ட் செவன் எயிட்டுக்கு மேலே ஏற்ற மாட்டான் அப்படிங்கிற தெளிவை நம்ம எடுத்துக்கணும். ட்ரெண்ட் லைன்லாம் அப்புறம் நம்ம வரைஞ்சிக்கலாம். பாயிண்ட் செவன் எயிட்டுக்கு மேலே ஏற்ற மாட்டான் அப்படிங்கிற இடத்துல ரொம்ப தெளிவாக பாயிண்ட் ஃபைவ்ல என்ட்ரி ஆகிட்டு பாயிண்ட் செவன் எயிட்டில் வெளியில் வரக்கூடிய ஸ்கில் இருந்துச்சுன்னா போகணும். ஏன்னா இது கண்டிப்பாக பாயிண்ட் செவன் எயிட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை. அவன் வந்து பாயிண்ட் சிக்ஸோட பாயிண்ட் சிக்ஸ் ஒன்னோடையே கூட ரிட்டர்ன் ஆகலாம். ஆனால் ரிட்டர்ன் ஆகும்போது க இது வந்து அந்த இறக்கத்தை வந்து ரொம்ப தெளிவாக நம்மளால் புரிஞ்சுக்கிட்டு என்ட்ரி எடுக்கணும்னா என்ட்ரி எடுக்கணும். இல்லாட்டி சைக்கிள் வந்து ஏதோ ஒரு இடத்துல ரீசெட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ அவன் புக் வேல்யூ மாத்திரம் நூறுரூவாயை கடந்து எஸ்டிமேஷனை பீட் பண்ணி நெட் ப்ராஃபிட் எடுத்தான்னா இது இவ்வளோ தூரம் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாக்க கீழே வந்து இந்த பிவோட் பாயிண்ட்டை கவர் பண்ணுறது வரைக்கும் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. அதனால் இந்த ஸ்டாக்கை நம்ம வந்து சப்போஸ் புல் ரன் கொடுத்தாலும் ஃபண்டமெண்டலாக இருக்காங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம புல் ரன் என்ட்ரி எடுக்கிறதா இருந்தால் சரியாக இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நமக்கு இந்த தகவல் நமக்கு பலனுள்ள பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.